வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 28ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 திங்கட்கிழமை சித்திரை மாதம் 15ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பரணி நட்சத்திரத்துல இரவு 11:24 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு 11:24 வரைக்கும். அதுக்கப்புறமேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். பிரதம திதி இரவு 11:06 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் த்விதியை திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு 11:24 வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதோ அல்லது உச்சரிக்கிறதோ, வீட்டு அருகாமையில் இருக்க சிவபெருமானுடைய ஆலயங்கள்ல 3 முறை அவரை மெதுவாக வலம் வருவதும், திருநீரு வில்வம் இது போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்கிறதும், மலர்கள் பழங்கள் சமர்ப்பணம் செய்வது இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். மேலும் சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் வழங்கின காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறது இன்னைக்கு சந்திராஷ்டமத்திற்கு மிகப்பெரிய பிரீதியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சந்திரன் பரணி கார்த்திகைங்கிற 2 நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்டாப்பு இல்லைங்க, உங்களை ஸ்டாப் சொல்லுங்க, உங்களை இன்னைக்கு யாரால ஸ்டாப் பண்ண முடியும்? சந்திரனே உங்க ராசியில தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்ப என்னென்ப ஏனை எழுத்தென்ப கருத்தென்ப அப்படின்னு உங்களுடைய எண்ணம் எழுத்து கருத்து பெரிய அளவுக்கு தெரிக்க விடுவீங்க அப்படின்னா பாத்துங்களேன், எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு தருணம். ஆட்டம் சூடு பிடிச்சிடும், ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும், கலக்க போறதும் நீங்களா தான் இருக்கும். அப்ப ஜெயிக்க போவது யாரு, கலக்க போவது யாரு, நம்ம மேஷராசி தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாளினுடைய அமைப்பா இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணங்கள். புகழ் பெருமை பாராட்டு உங்களை பின்தொடர்ந்து வரும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். குட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் ஒரு ஒரு பரிதவிப்பு. சார் இந்த கணக்கு சரியா வரமாட்டேங்குது, இந்த கணக்கு வழக்குன்னாலே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, முடிவுக்கு வர மாட்டேங்குது, இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஜவு மிட்டாய் மாதிரி இழுக்கிறாங்க, ரப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு முடிய மாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு இருக்கிற விஷயம் இன்னைக்கு மாலை நேரத்துக்கு அப்புறமா நல்லா கவனிச்சுக்கோங்க. சந்திர பொழுது 6 மணிக்கு அப்புறமா இருட்டுறதுக்குள்ள கன்ஃபார்ம் ஆக வேண்டிய தருணங்கள், டிக்கெட்ஸு, பிரயாணங்கள், சந்திப்புகள், அப்பாயின்மெண்ட்ஸு, மீட்டிங்கு, ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்தேன் சார், இப்போதான் முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனால் மாலை 6 மணி வரைக்கும் பந்தாடிடுவாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ அப்ஸ்டர்ஸ் டவுன்ஸ்டர்ஸ் சார் வாலிபாலோட மோசமாக அடிக்கிறாங்க சார், தம்மு தும்முன்னு அடி விழுவுது சார் அப்படின்னு சொல்ற தருணங்கள். இந்த அடி விழுது அப்படிங்கிறத கூட நீங்க சிரிச்சுக்கிட்டே தான் சொல்றீங்க கார்த்திக் சார்னு சொல்றது ரொம்ப நல்லா தெரியுது. கொஞ்சம் எவ்வளவோ கஷ்டம், கொஞ்சம் சிரிப்போமே. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி அப்படின்னு இந்த கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி, பரமசிவன் கழுத்திலிருந்து ஸ்னேக்கு கேட்டுச்சான், அதாங்க பாம்பு கேட்டுச்சான், கருடா சௌக்கியமா அப்படின்னு. இப்ப எதிரி உங்களை பார்த்து விசாரிக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு நாள் முழுதும் இருக்கும். ஒரு சின்ன டென்ஷன், பரிதவிப்பு, படபடப்பு, சார் மறந்துட்டேன் மறந்துட்டேன், இந்த ரீசார்ஜை மறந்துட்டேன், பில்லை மறந்துட்டேன், இந்த தரேன்னு சொல்லியிருந்தேன், இந்த வரேன்னு சொல்லியிருந்தேன், இந்த பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன், விட்டு போயிடுச்சு அப்படின்னு, விட்டு போயிடுச்சு, எட்ட போயிடுச்சுன்னு சொல்ற தருணம் மிதுனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தி இருக்கும், வீரியம் ஜாஸ்தி இருக்கும், விஜயம்லாம் இருக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு, ஒரு பரிதவிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் புலம்பித்தான் ஆகணும். ஆமா சார், ஆமா சார், புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறேன். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, கொஞ்சம் ஸ்ட்ரகிளாகவே இருக்கு. இந்த காலையில 4 மணிக்கெல்லாம் முழிச்சுக்கிட்டேன், 3 மணிக்கெல்லாம் முழிச்சிட்டேன், 2:30 மணிக்கெல்லாம் முழிச்சிட்டேன். தூக்கம் எங்கேருந்து வருது? மெத்த வாங்குனேன் தூக்கத்தை வாங்கலை, ஒன்ன மீறத்தான் ஊருக்குள்ள ஆள் இல்லை. கடகராசி நேயர்களே, உங்களை மீறுறதுக்கு ஊருக்குள்ள ஆள் இல்லை. ஆனா இன்னைக்கு நாள் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ், கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் அங்கங்க உருள்றதும் பெரல்றதும் குட்டிகரணம் அடிக்கிறதும் கொஞ்சம் லேசா நடிக்கிறதும், நடிச்சுதான் அடங்கப்பா நடிக்க மாட்டீங்களான்னு கொஞ்சம் கூல கும்பிடு போட்டு தான் ஆகணும். புரோட்டோகால், ப்ரொசீஜர், அண்ணா அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். நீங்க பார்த்து கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு நமக்கு ரெக்வஸ்டா கேட்கறதெல்லாம் வராது. ஆனா இன்னைக்கு பாருங்களேன், கொஞ்சம் இந்த ரெக்வஸ்டா கேட்குற மாதிரி சில தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். Back to back appointments, back to back meetings, back to back discussion. சந்திரனே back to பேக்ல தான் இருக்கிறாரு. அப்போ உங்களையும் பேக் டு பேக்ல விளையாடுவார் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பின்னாடி தான் சந்திரன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அதுக்கும் நல்ல காலம் பிறந்து. இன்னைக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல நேரம் பிறக்குது, நல்ல விஷயங்களுக்கு கையெழுத்திடக்கூடிய தருணங்கள்.
பண பரிவர்த்தனைகள் ரொம்ப காலமா இழுத்துக்கிட்டு இருந்த டீலை பேசி முடிச்சாட போப்பா 10 ரூபா வருது 10 ரூபா போகுது, சும்மா இதை வச்சுக்கிட்டு அவங்களும் வந்து பார்த்துக்கிட்டு நம்மளும் போய் பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு அப்படின்னு இந்த நெகோசியேஷனை அனுசரித்து டகார்னு காரியத்தை முடிச்சிடுவோம். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணேன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு காரியத்துல கண்ணா இருக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக ஒரு பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழ் பெருமைகள், அவங்க கிட்ட சமமா உங்களுடைய திங்கிங்கும் யோசனையும் அந்த அளவுக்கு இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்ப பெரிய மனம் படைத்த, பெரிய குணம் படைத்த, பெரிய சிந்தனைகள் கொண்ட, நல்ல ஞானம் கொண்ட சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எல்லா காரியங்களும் ஜெயமாகும். பூர்ண கும்பம், முதல் மரியாதை, மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம் காப்பாற்றிக் கொள்வதற்கான தருணம். ரொட்டேஷன் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமா இருக்கும். மாத கடைசியினுடைய பற்றாக்குறைகள் இருக்காது. அட வருது போகுதுன்னு தில்லா முடிவெடுக்க வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்த சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். இதை யார் சொன்னா, இதை யார் செஞ்சா, இதை யார் வச்சா, இதை யார் மாத்தினா, இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறேன். அட யாரோ எடுத்துட்டு போட்டு யாரோ வச்சுட்டு போட்டோம். நெவர் அட்டாக் அ பர்சன் கன்னிராசி நேயர்களே, அட்டாக் the problem, attack அப்படின்னு சொல்ற தருணம் நிச்சயம் இருக்கும். ப்ராப்ளத்தை அட்டாக் பண்றதுக்கு பதிலாக பர்சனை அட்டாக் பண்ணிட்டீங்கன்னா ஹியூமன் மைண்ட் ரெசிப்ரோகேட்ஸ். அவங்க திருப்பி உங்களை அட்டாக் பண்ணுவாங்க. அப்புறம் சில பல விஷயம்லாம் வெளியில வந்துடும். மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம், அனுசரிப்போம். எதையும் கண்டுங்காணாம இருந்தோம், கண்டுங்காணாம போனோம் அப்படின்னா அது கன்னிராசி நேயர்களுக்கு. கன்னிராசி நேயர்களே கண்டும் காணாம ககக போ. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். ஏன் எதா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பேசுங்க, அதை என்ன முதுகுக்கு பின்னாடி பேசுறது. இந்த காரியம் சாதிக்கிறது, அடையாள அட்டைகள், ஐடி கார்ட்ஸு, வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. கணவன் மனைவியை பழி வாங்கணும்னா, மனைவி கணவனை பழி வாங்கணும்னா குடும்பம் சிதைந்து போகும். இந்த பழி வாங்குற உணர்வு மட்டும் இல்லாம இன்னைக்கு நாளை பார்த்தால் அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். டிசிஷன் மேக்கிங்ஸ் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷனரி, பூக்கடை, மளிகை கடை பாக்கி, காய்கறி கடை பாக்கி, பழக்கடை பாக்கி எல்லாத்தையும் செட்டில் பண்ணி, இந்த அயன் பண்ணவங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு அமௌண்ட் கொடுக்கணும்ல, அதையும் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக கொடுக்க வேண்டிய தருணங்கள். வஸ்திரம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் ஆசைப்படுற அந்த ப்ளூ கலர் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும் அப்படின்னா பார்த்துங்களேன். சார் நீலமா, ப்ளூ காஃபியா, ப்ளூ மார்னிங்கா, ப்ளூ ட்ரெஸ்ஸா? ஆமாம் ஆமாம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு ரொம்ப பலமாக தான் இருக்கும். சார் நாங்களும் துடுப்பை ஜாஸ்தி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். மூச்சு வாங்கினது தான் மிச்சம், கை கால் வலிச்சது தான் மிச்சம், அலைச்சல் தான் மிச்சம் அப்படின்னு காடு விளைஞ்சன்னா மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம் சொச்சம் அப்படின்னு இந்த மிச்சம் மீதி மாச கடைசி இருக்கும், ரொட்டேஷன், அப்புறம் கிரெடிட் கார்டு, இந்த அங்கே கார்டு இங்கே கார்டு, ஃப்ரெண்டுங்களோட கார்டு, இப்படிலாம் கொஞ்சம் உதவி கேட்க வேண்டிய தருணங்கள். இந்த உதவின்னு கேட்டுட்டாலே நம்மளை கொஞ்சம் மேலையும் கீழையுமாவே பார்த்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் பார்த்து இந்த ஒரு தடவை பண்ணி விடுங்க அப்படின்னு ரெக்வஸ்டாக கேட்க வேண்டிய தருணம்.
கொஞ்சம் இறங்கித்தான் போகணும். நம்மளோ ராஜா பரம்பரை, எங்கிருந்து கீழே இறங்குறது? நம்ம கை இப்படி இருந்து தான் பழக்கமே தவிர இப்படி போய் பழக்கம் இல்லையே. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் இப்படிதான் போகணும் அப்படின்னு சந்திரன் முடிவு பண்ணியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. கோபப்படாம பேசுங்க, சமாதானமா பேசுங்க, விட்டு கொடுத்து பேசுங்க. அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். பல இடங்கள்ல மௌனம் பதில் சொல்லும். இன்னைக்கு மௌனம் பேசியதே மௌன ராகம், மௌனம் சம்மதம், மௌன குரு அப்படின்லாம் சொல்ற தருணங்கள் ரிஷிகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுகமான பிரயாணம், சந்தோஷமான சந்திப்புகள், இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள், இந்த rasi palan rasi palan, ஆமா சார் ஆமா சார், ராகுகேது பயிற்சியாம், குரு பயிற்சியாம், வருஷ பிறப்பான், சனி பயிற்சியாம் அப்படின்னு தெளிவடைய வேண்டிய தருணங்கள். நம்பிக்கையோடு இருக்கலாம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கலாம். அதே மாதிரி பிள்ளைகள் விதத்துல இருந்த கோபதாபங்கள் மறையும், அந்யூன்யங்கள் அதிகரிக்கும். குடும்பத்துல சந்தோஷமான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், பிளசண்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், பச்சை நிற காய்கறிகள், மலர்கள், பழங்கள் சமர்ப்பணம் செய்ய வேண்டிய தருணங்கள். ஆமா சார் ஆமா சார், ஆலய பிரசாதங்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு, தெய்வ காரியத்திற்கான நிகழ்வுகள், வரவேற்புகள் சந்தோஷம் தரும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள் ரவுண்டு தான். வாகனம் காலையிலேயே வண்டி எடுத்தாச்சு சார், டேங்கை ஃபுல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள். ஆயிலு ஆயிலு, ஆமா சார் ஆமா சார், இந்த எண்ணெய் பொருளை வாங்கிட்டு வரதுக்குள்ள வீட்லேயும் சொல்றாங்க, வெளியிலையும் சொல்றாங்க, எண்ணெய் வழுக்குது அப்படின்னு சொல்ற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா வாழ்க்கையில இன்னைக்கு வழுக்கி விழ மாட்டீங்க. ஸ்ட்ரைட்டா தில்லா நிறைய காரியங்கள் செஞ்சு முடிப்பீங்க. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்க கிட்ட அனுசரிச்சு போறதுக்கு நம்ம கத்துக்கணும். சொல்லால் அடித்த சுந்தரி, சொல்லால் அடித்த சுந்தரா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த சுந்தரியா சுந்தராவான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. யார் மனதையும் புண்படுத்தாம, சண்டை போடாம, காயப்படுத்தாம இருந்தாலே இன்னைக்கு மகராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாப்பிள்ளை, மாமா, மச்சான், அம்மா, பெரியம்மா, இப்படிலாம் தொட வேண்டிய தருணங்கள். அம்மா தாயே, அம்மா வலிக்குதே அப்படின்னு அம்மா அப்படின்னு உணர வேண்டிய தருணங்கள். இந்த அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையேங்கிற பாட்டு வாலி எழுதுற மாதிரி இன்னைக்கு ஒரு பாட்டு எழுதணும்னா பாத்துக்கங்களேன். ஆமா சார் ஆமா சார், எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமாங்கிற ஏக்கமும் தவிப்பும் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. தாய் வழி சொந்தங்கள் சந்தோஷம் தருவாங்க. இந்த மாங்காய் மாங்காய் மாம்பழம் இதெல்லாம் பார்த்தா மாதா ஊட்டாத சோரம் மாங்காய் ஊட்டுமா, இப்படி இந்த மாங்காய் மாம்பழம் இதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. நாள் ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனால் போக போக தெளிவான சிந்தனை, நல்ல காரியங்கள், ஹிட் the target அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் வேலை முடியல சார், தண்ணி எடுத்துட்டாங்க சார், தொண்டை தண்ணி காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள்.
அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். சார் மறந்துட்டேன், சுச்சோ ஆமா ஆமா இப்பதான் நீங்க சொல்ல விட்டு தான் ஞாபகம் வருது, அவங்களுக்கு அதை சொல்லியிருந்தேன், அவங்கள்ட்ட அதை கேட்டிருந்தேன், அவங்கள்ட்ட அதை பேசியிருந்தேன், பாதியிலே நிற்கிது. இந்த பாதியிலேயே இந்த பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்டறதுக்குள்ள நம்ம படுற பாடு எப்பா பாப்பா. இந்த 10-12 ஃப்ரெண்டு வச்சிருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, இந்த 1-2 ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை, இந்த இந்த இம்சை அப்படிங்கிறது, இந்த இம்சை நண்பன் இம்சை நண்பி அப்படின்லாம் சொல்ற வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்கும் சிநேகிதம் பாரமாக தெரியும், இருந்தாலும் சுமந்து தான் ஆகணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முடியும். நீ பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும். பண வரவு, amount has been credited transfer, மகிழ்ச்சி தரும். பண பரிவர்த்தனைகள், பண வித்ட்ராவல்ஸ், காரியங்கள் முடிக்க வேண்டிய தரும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படுவதற்கான ஒரு நிலை. வண்ணங்கள், எண்ணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். இந்த மனசுல மலர்கள் வண்ணமயமான பூத்து குலுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை. வெப்பத்தினுடைய தாக்கம் இல்லாத அளவுக்கு உணவுப் பொருள்ல சமச்சீரான நிலை, டயத்துக்கு உணவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் இருக்கார், முன்னேறி போவதற்கான ஒரு தருணம். துணிஞ்சு முடிவெடுங்க, நிறைய காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு உண்டு. ஒன்னே ஒன்று, ஓவர் கான்ஃபிடன்ஸை மட்டும் தவிர்த்துக்கங்க, ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.